Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆனி திருமஞ்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 11/7/2024 பூரம் உத்தர நட்சத்திரம் வருது. வியாழக்கிழமை, பஞ்சமி திதியும் இருக்குது. விடியற் காலையில் பார்த்திங்கன்னா சிதம்பரம் நடராஜருக்கு அன்றைக்கி அபிஷேகம் நடக்க போகுது. அந்த நேரத்தில், ஏன்னா உத்தர நட்சத்திரம் விடிய காலையே ஆரம்பிச்சிருது. மறுநாளும் இருக்குது. 12/7/2024 வெள்ளிக்கிழமை சஷ்டியில் உத்தர நட்சத்திரமும் இருக்குது. அது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு சில கோயில்களில் நடராஜர் தரிசனம் இருக்குது. ஆனால் சிதம்பர நடராஜருக்கு தரிசனம் மாலையில் அன்று நடைபெறுவது பார்த்திங்க அப்படின்னா 11/7/2024 வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உரிய கிழமையில் பஞ்சமி திதி அன்று வரக்கூடிய இந்த நடராஜர் அபிஷேகம், சிதம்பர நடராஜர் அபிஷேகம், ஆனி திருமஞ்சனம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கெல்லாம் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருந்தால் அது ஆனி மாதம், சரிங்களா? இது ஒரு பெரிய உண்மை, அதுதான். ஆனால் இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நடராஜருக்கு ஒரு வருடத்தில் 6 அபிஷேகம் நடைபெறும். ஏன்னா அப்படின்னா நமக்கு 365 நாளுங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள். வைகரையில் மார்கழி மாதம் தட்சிணாயன காலத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிதம்பரத்தில் விடியற் காலை 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே நடக்கும். காலை பொழுது மாசி மாதத்தில் உத்தராயணத்தில் வளர்பிறை சதுர்த்தி திதியில் சிவபெருமான் நடராஜனுக்கு அபிஷேகம் நடக்கும், ஆடல் அரசனுக்கு. உச்சி காலத்தில் சித்திரை மாதம் நல்ல வெயில் காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா திருவோண நட்சத்திர நேரத்தில் உத்தராயணத்தில் நடக்கும். மாலை பொழுது ஆனி மாதம் உத்தராயணத்தில் உத்தர நட்சத்திரத்தில், உத்தர நட்சத்திரம்னா துருவ நட்சத்திரம்னு பேர். அந்த துருவ நட்சத்திரத்தப்ப அந்தி வேளையில் மாலை பொழுது நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். இரவு பொழுது ஆவணி மாதம் தட்சிணாயனத்தில் வளர்பிறை சதுர்த்தி திதியில், சதுர்தசி திதியில் நடக்கக்கூடியது ஒரு அபிஷேகம். அர்த்த ஜாமம் இரவு அர்த்த ஜாமத்தில் புரட்டாசி மாதத்தில் தட்சிணாயனத்தில் சுக்ல சதுர்தசியில் ஒரு அபிஷேகம் நடக்கும். அப்போ 3 திதி 3 நட்சத்திரத்தில் 6 அபிஷேகம் இந்த ஆடல் அரசனுக்கு நடராஜ பெருமானுக்கு நடக்கும். அதில் 2 ரொம்ப ரொம்ப விசேஷம். மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய ஆருத்ரா தரிசனமும் அதே வேளையில், ஏன்னா அது மார்கழி மாதம் நடக்கும், அந்த ஆருத்ரா தரிசனமும், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆனி மாதத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகமும் ரொம்ப விசேஷங்க. ஏன் அப்படின்னா அந்த நட்சத்திரத்துடைய சிறப்பு. ஏன்னா மார்கழி மாதத்தில் திருவாதிரை சிவபெருமானுக்குரிய நட்சத்திரத்தில் வருது.
இந்த உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த 27 நட்சத்திரத்தில் ரொம்ப துருவ நட்சத்திரமாக இருக்கக்கூடியது இந்த உத்தர நட்சத்திரம். ஏன்னா அந்த ஆகாயத்தில் வடக்கு திசையில் இந்த துருவ நட்சத்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய நட்சத்திரம் தன் நட்சத்திர குடும்பத்தோடு சேர்ந்து ஆயிரங்கால் மண்டபத்து மாதிரி இருக்குமா. அதனால தான் சிதம்பர நடராஜருக்கு 10 நாள் இந்த தேரோட்டம் இதையெல்லாம் நடக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமஞ்சனத்துக்கு முதல் நாள் இரவு இந்த என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த தேர் வந்து ஒவ்வொரு இடத்துல போய் அங்கே நின்றுடும். இந்த 10வது இந்த 9வது நாள் என்ன ஆகும் அப்படின்னா நடராஜரும் சிவகாமி அம்மையும் இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இணைஞ்சு அவங்க இருந்து அருள் பாலிப்பாங்களாம். அப்போ அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த நாளுக்கு மறுநாள் தான் ஆனி திருமஞ்சனம் வருமா. இந்த உத்திர நட்சத்திரமும் அப்படி தான் வான்மண்டலத்தில் இருக்குமா. ஸோ அதனால் அது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல பார்வதி தேவியோட ஆனந்த தாண்டவம் ஆடினாராம். யாருக்காக? ஆதிசேஷனின் அம்சமாக இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவருக்கு இவரை தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை ஆடி காட்டினார். ஏன் அப்படின்னா சிவபெருமானுடைய அந்த தாண்டவத்தை பற்றி பெருமையெல்லாம் வந்து ஆதிசேஷனோட மேலே படுத்துட்டு இருக்க மகாவிஷ்ணு சும்மா இருக்க முடியாமல் அந்த கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஆதிசேஷனுக்கு ஒரே ஒரு ஆசை வந்துட்டு, என்ன சாமி நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, நான் ஒரு தாண்டவத்தையும் பார்க்கலையே சிவபெருமானுடைய தாண்டவத்தை அப்படின்னோடனே அவர் சொன்னார், அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் தாண்டவத்தை பார்த்துட முடியாது, நீ போய் நேராக போய் சிவபெருமான்கிட்ட போய் கேளு, அவர் என்ன சொல்கிறாரோ அதைப்படி கேட்டால் தான் அவர் தாண்டவத்தை நீ பார்க்க முடியும்னு. உடனே இவர் மாதிரியே இன்னொருத்தர் இருந்தார். அப்போ வியாக்கபாதர்னு அவர் ஒரு முனிவர் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டார், அவரும் வந்து சாமி உன்னுடைய தாண்டவத்தை நானும் பார்க்கணுன்னு தவத்தில் இருந்தார். ரெண்டு பேரையும் சிவபெருமானுக்கு காட்சி தந்து, நீங்கள் ரெண்டு பேரும் போய் சிதம்பரத்தில் போய் அங்கே தவநிலையில் இருங்க, யோக நிலையில் இருங்க, நான் என் தாண்டவத்தை உங்களுக்காக காட்டும் பொழுது இந்த உலகுக்காக உங்களுடைய தவத்தின் மேன்மைக்காகவும் பெருமைக்காகவும் உலகத்துக்காகவும் உங்களுக்காகவும் இந்த தாண்டவத்தை நான் ஆடுறேன், அதுவும் உமையலோடு சேர்ந்து ஆடுகிறேன் என்று சிவபெருமான் கூறினாராம். அப்போ அவர் பார்க்கக்கூடிய அந்த தாண்டவத்தை ஆதிசேஷனின் அம்சமான வியாசபாதரும் பதஞ்சலி முனிவரும் வியாகபாசரும் பார்க்கக்கூடிய இந்த தாண்டவத்தை, இந்த ஆனந்த தாண்டவத்தை நம்மளும் போய் சிதம்பர நடராஜர் கோயிலில் பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு பக்தியோ இல்லை எவ்வளோ பெரிய குடுப்பனையோ நமக்கு இருந்தால் இந்த தரிசனம் நமக்கு கிட்டும். ஸோ இதுதான் இதனுடைய தாத்பரியம். அப்போ இந்த அக்னி நட்சத்திரம் எல்லாம் முடிஞ்சு இந்த வைகாசி மாதத்தில் கொஞ்சம் குளிர்ச்சி அடைஞ்சு சிவபெருமான் அவர் ஏற்கனவே அங்கே சுடுகாட்டுக்குள் இருந்து ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடியவர், நெருப்பு வடிவமாக இருக்கக்கூடியவருடைய உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக இந்த நடராஜருக்கு அபிஷேகம் எல்லாம் செய்கிறோம். இந்த ஆனி மாதம் என்பது பகல் பொழுது மிக நீண்டு இருக்கக்கூடிய மாதம். அதனால தான் ஆனி மாதம் மாதங்களிலே மூத்த மாதமாக அந்த மாதத்தில் தான் பெருமாளுக்கு சேஷ்டா அபிஷேகம்னா சேஷ்டானா பெரியன்னு அர்த்தம். பெரிய பெரிய படையல் போட்டு ஸ்ரீரங்கத்தில் அவ்வளோ விசேஷமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அதுக்கு பேரே சொல்லுவாங்க சேஷ்டா அபிஷேகம் அப்படிம்பாங்க. பெருமாளுக்கும் திருமஞ்சனமெல்லாம் செஞ்சு 21/6/2024 பௌர்ணமி அன்னைக்கு அவருக்கு நடக்குது. ஸோ இவருக்கு ஆனி திருமஞ்சனம் பார்த்தீங்க அப்படின்னா 11/7 நடக்குது. அப்போ இந்த பெருமாளுக்கும் சிவனுக்கும் பெருமாளுக்கும் உரிய மாதமாக பெரிய மாதமாக சூரிய பகவான் மிக நீண்ட மாதமாக 32 நாட்கள் பகல் பொழுது நீண்டு இருக்கக்கூடிய இந்த மாதமானது ரெண்டு பேருக்கும் சிவனுக்கும் சரி மகாவிஷ்ணுக்கும் சரி மிக உகந்ததாக இருக்குது. அப்படி ஒரு நாளில் இந்த அந்தி பொழுதில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற 5 தொழிலை தன் கையுக்குள் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் அம்சமாக இருக்கக்கூடிய ஆடல் அரசன். அப்போ அந்த ஆடல் அரசனுக்கு அந்த அந்தி வேளையில் ஆனி மாதத்தில் உத்தர நட்சத்திர நாளில் வரக்கூடிய பங்குனி உத்தரம் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதே நேரத்தில் அவருடைய அப்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய நாளாக இந்த ஆணி உத்தரம் அன்னைக்கு ஆனி திருமஞ்சனம். திருமஞ்சனம், மஞ்சனம் அப்படின்னா அபிஷேகம். அபிஷேக பிரியனுக்கு ஆனி மாதத்தில் நடக்கக்கூடியது திரு என்பது மரியாதைக்கு உரியதாக இணைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ ஆனி மாதத்தில் திரு என்கின்ற மரியாதைக்கு உரிய மஞ்சனம் என்றால் அபிஷேகம். அப்போ அந்த அபிஷேகத்தை கண்ணால் கண்டு விட்டோம்னா நமக்கு எல்லா பலனும் கிட்டுங்க. என்ன பலன் கிட்டும் அதையும் பார்ப்போம். இந்த சிதம்பரத்தில் போனீங்கன்னா அவருக்கு வலது பக்கத்தில் சிதம்பர ரகசியம் இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் திருவாரூரில் போய் அங்கே இருக்கக்கூடிய தியாகராஜரை பார்க்குறீங்களோ அவருடைய திருமேனிய ரகசியமாக, இவருக்காவது வலது புறத்தில் போய் பார்க்கணும், இவருக்கு ஒன்றுமே இல்லை, இவர் திருமேனிய ரகசியமாக இருக்குமா. அப்போ இந்த அம்பா இந்த உமையலோடு சேர்ந்து இந்த ஆனந்த தாண்டவத்தை நான் பார்க்கக்கூடிய குடிப்பினை இருக்குமா அப்படின்னு பாருங்கள். இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் அன்றைக்கி கண்டிப்பாக மாலை பொழுது நடராஜ பெருமானுக்கு அபிஷேக பிரியனுக்கு உங்களால் என்ன முடியுதோ அந்த அபிஷேக பொருளையெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. அப்படி செஞ்சு நீங்கள் இந்த திருமஞ்சனத்தை பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் போய் பார்த்து வணங்குனீங்கன்னா தீர்க்க சுமங்கலியாக வாழ்வீங்க. தீர்க்க சுமங்கலியாக நம்ம மோட்சத்துக்கு போகலாம். நல்ல கல்யாணமாகாத கன்னி பெண்கள் போய் இந்த ஆனி திருமஞ்சனத்தை பார்த்தீங்கன்னா நல்ல கணவர் கிடைப்பாங்க, நல்ல குழந்தைகள் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல இடத்துல திருமணம் ஆகும். சரிங்களா? இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, திருமஞ்சனம் அப்படிங்கிறதுனால மகா அபிஷேகம்னு பேர். சரிங்களா? தேவர்களுக்கு உரிய அந்த சந்தியா வேலை என்ற அந்தி வேலையில் நீங்கள் விளக்கில் பூஜை ரூமில் விளக்கேற்றி வைத்து நடராஜ பெருமானுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா, சூரியன் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக அந்த வேளையில் பார்த்திங்க அப்படின்னா சந்திர பகவான் உத்தர நட்சத்திரத்துக்குள்ளே பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையில் இந்த ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா சிம்ம ராசியில் இருக்கும், இல்லை அப்படின்னா கன்னி ராசிக்கு வரும். அங்கே சூரிய பகவான் புதனோட வீடான பெருமாள் வீடான மிதுன ராசியில் இருப்பார். ரெண்டுமே புதனோட வீடு தான், மிதுனமும் கன்னியும். இதில் சூரியன் சந்திரன் இருப்பாங்க, இல்லை சூரியன் வீட்லேயே சந்திரன் பகவான் போய் இருப்பார். இப்படி தான் பயணிக்கும் இந்த மிதுன ராசி தான் ஆனி மாதம், இப்படி தான் பயணித்து கொண்டு இருக்கும் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் நம்ம போய் செய்யக்கூடிய இந்த பூஜையானது தம்பதிகள் ஒற்றுமையாக சுகமான ஒரு வாழ்வு கிடைப்பதற்கும், கன்னி பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருமணம் நடத்து நல்ல கணவர் நல்ல குழந்தைகள் கிடைப்பதற்கும், திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருந்து தீர்க்க சுமங்கலியாக மோட்சத்துக்கு அடைவதற்கும் உரிய ஒரு இந்த நாளை நம்ம எப்படி அந்த அந்த எப்படி கணவன் மனைவியாக இருந்து இந்த நடராஜரும் உமையலோடு பார்வதியோடு இணைந்து இந்த ஆனந்த தாண்டவத்தை கண்ணால் கண்டுற்றோம் என்றால் கண்டிப்பாக நல்ல கதி நமக்கு கிடைக்கும். எப்பேற்பட்ட தோஷங்கள் விலகும். அதே வேளையில் நான் சொன்ன இந்த பலன்கள் அத்தனையும் இருக்கும். யாருக்கெல்லாம் முடியுதோ மாலை வேளையில் போங்க, இல்லை சிதம்பரத்துக்கு போக முடிஞ்சால் போங்க, இல்லை திருவாரூரில் போய் தியாகராஜ பெருமானை பாருங்கள். பார்த்தீங்கன்னா பதஞ்சலி முனிவருக்கும் தியாகாத பாதருக்கும் கொடுத்த இந்த ராஜசபையில் சிதம்பரத்தில் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய இந்த நடராஜர் பெருமான் அரசம்பலத்தில் இருக்கக்கூடிய ஆடல் அரசன் நமக்கு அருள்பாலிப்பார். அவருடைய அருளை பெற்று நீங்கள் எல்லோரும் அன்னைக்கு முழுவதும் சைவ சாப்பாடு சாப்பிடுங்க. அன்னைக்கு விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. நீங்கள் பழைய சாதமோ பழைய பொருட்கள் எதுவும் சாப்பிடாமல் அன்று உபவாசம் இருக்க முடிஞ்சால் இருங்க. இல்லை அப்படின்னா காலையில் நீங்கள் மதியம் லைட்டாக சாப்பாடு எடுத்துக்கிட்டு மாலையில் போய் நடராஜர் தரிசனம் முடிந்த பிறகு குடும்பத்தோடு போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்லதொரு பலனை கொடுப்பார். அவ்வளோ ஒரு விசேஷம் இந்த ஆனி திருமஞ்சனம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக எப்படி ஆடி பூரம் அம்பாளுக்கு உகந்ததோ ஆனி திருமஞ்சனம் என்பது கண்டிப்பாக பெருமாளுக்கும் சிவபெருமானுக்கும் உரியது. புரிஞ்சு நீங்கள் அதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சு கிரகநிலைகளை புரிஞ்சு நீங்கள் வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது அதற்குரிய பலன் உங்களுக்கு கிட்டும். எந்த ஒரு செயலுக்கும் நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு ஒற்றுமையோடு மேன்மோங்கி வாழ்வதற்கு இறையருள் கிட்டட்டும் என்று இறைவனை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.